ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம் போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Behind Bakthi நேர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமான துல்லியமான பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இவங்களுக்கான பிளஸ் என்ன, இவங்களுக்கான மைனஸ் என்ன அப்படிங்கிறத பத்தியான விஷயங்களை தான் நம்ம கூட பகிர்ந்துக்க வந்திருக்கிறாங்க tarot card reader, spiritual healer திருமதி சாரா அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சிஸ்டர்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீன ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக அமைய போகுது?
ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் இவங்களுக்கு வரும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். ரொம்ப நாளாக வந்து போஸ்ட்போன் பண்ண காரியங்கள், இன்றைக்கி செஞ்சுக்கலாம் இன்றைக்கி செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருந்த காரியங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து அவங்க அடியெடுத்து வைப்பாங்க, அதை வந்து செய்வாங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களோட பிஸ்னஸை வந்து நல்லா என்லார்ஜ் பண்ணுவாங்க, கடல் கடந்து வந்து என்லார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க அவங்களுடைய ப்ரொஃபஷன் சார்ந்த விஷயங்களெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கிறவங்க கூட அவங்க கடல் தாண்டி போயிட்டு அவங்களோட ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவரால் வந்து செல்ஃப் லவ், செல்ஃப் ஃபீலிங் இந்த விஷயத்த கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அவங்களுக்கு வந்து இருக்கும். இதில் வந்து இந்த ஆண்டில் நிறைய அவங்களுக்கு என்னெல்லாம் அவங்க வந்து ஃபெயிலியர்ஸ் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த விஷயங்கள்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியக்கூடிய ஒரு ஆண்டாகவும் அவங்களுக்கு இது அமைய போகுது. ஸோ ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும்.
மீன ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துட்டு சனி வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனி வந்து ஜென்ம சனியில வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இதுல பாதிப்பு ஏற்படுமா?
ஸோ அந்த பாதிப்புகள் இந்த இமோஷ்னல் இம்பேலன்ஸ் தான். அதனால அது இமோஷ்னல் இம்பேலன்ஸ் தானே, அதனால என்ன பெரிய பாதிப்புனா அந்த டைமில் அவங்க எடுக்கிற முடிவுகள் அது பாதிப்பு கொடுக்கும். ஸோ நல்லவங்களை கெட்டவங்க நினைக்கிறது, இல்லை கெட்ட விஷயங்களை நல்ல விஷயங்கள் நினச்சி செய்கிறது, இது எல்லாமே ஒரு விதமான பாதிப்பை, பெரிய அளவிலான பாதிப்பை கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரியான இம்பேக்ட் இருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ இவங்களுக்கான பிளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, பழசை நினச்சி பார்க்கக்கூடாது. அதுவும் வந்து பழசை நினச்சி பார்த்தா அது நல்ல விஷயங்களா இருக்கணும். தனக்கு நடந்த கெட்ட விஷயங்களை நினச்சி பார்க்கக்கூடாது. அப்படி நினச்சி பார்க்காம மூவ் ஃபார்வர்ட் பண்ணால் அது ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது எந்த காரியம் செஞ்சாலும் தனியாக நின்று செய்கிறது நல்லது. கூட்டு சேர்ந்து செய்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக மைனஸில் போய் முடிச்சிடும்.
கண்டிப்பாக மீனம் ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடல் கடந்து போகக்கூடிய ஒரு பயணங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் மூலமா நிறைய பொருள் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நல்லா முயற்சி பண்ணுங்க, முன்னேறுங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.
மீனம் ராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது மேம்?
ஸோ பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும்னா, இவங்களுக்கு நல்ல ஒரு கொலாபரேஷன் ஏற்படும். அது யார் யார் எந்தெந்த விஷயங்களை கொலாபரேஷன் வேணும்னு நினைக்கிறாங்களோ, இப்போ வந்து எக்ஸாம்பிள் ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒரு மேரேஜ் பார்ட்னராக இருக்கட்டும், இல்லை வந்து பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் அவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ்க்கான கொலீக்ஸாக இருக்கட்டும். ஸோ எந்த மாதிரியான ஒரு கம்பானியன்ஷிப் இவங்க தேடுறாங்களோ அது இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அண்ட் என்னெல்லாம் இழந்திருக்காங்களோ அதை வந்து ஈடுகட்டுற அளவுக்கு இவங்களுக்கு மற்ற விஷயங்களில் நல்ல ஒரு அவுட்கம்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அப்போது ஒரு கதவு சாத்தினா இன்னொரு கதவு உனக்காக திறந்து இருக்கு அப்படின்றத யூனிவர்ஸ் அவங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ அதற்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். எதா இருந்தாலும் வந்து எல்லாமே கடந்து போகக்கூடியது, எதுவுமே எதுவுமே நம்ம வாழ்க்கையை ஸ்தம்பித்து நிற்க வைக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது.
கண்டிப்பா. ஏன்னா இவங்களுக்கும் வந்துட்டு அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் வந்து எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்?
ஸோ அதை மாற்றம்ன்றது என்ன இழந்திருக்காங்களோ அது வந்து எனக்கானது இல்லை. ஸோ ஓகே, அது போகட்டும், என்கிட்ட என்ன இருக்குது அது எனக்கானது அப்படின்ற ஒரு தெளிவு கொடுக்கும். அது கொஞ்சம் அவங்க கஷ்டப்பட்டு தான் மனதால் இந்த ஒரு பெயின் அனுபவிச்சு தான் அந்த தெளிவு கொடுக்கும். ஸோ அதுதான் அவங்களுக்கு வரக்கூடிய இம்பேக்டாக இருக்கும்.
இவங்களுக்கான பிளஸ்ன்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது அமைதியாக இருக்கணும், நிறைய வந்து அவங்க டைம் எடுக்கணும், அவங்களுக்கான ஒரு ஜோன் இருக்கணும். ஸோ என்னதான் ஹரிபரி சுச்சுவேஷனில் இருந்தாலும், என்னதான் ஒர்க்கஹாலிக்காக இருந்தாலும் அப்பப்போ அவங்களுக்கான ஒரு டைம் எடுத்து அந்த டைம் வந்து அவங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக இருக்கணும். மன அமைதிக்கான ஒரு டைம் வந்து ஃப்ரேம் பண்ணணும். சார் ஒரு டைம் ஃப்ரேமை வந்து செட் பண்ணணும். இது அவங்களுக்கு எப்போவுமே ஒரு ப்ளஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான ஒரு மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது, நான் தான் எதாக இருந்தாலும் டிசிஷன் எடுப்பேன், என் டிசிஷன் தான் ஃபைனல், ஸோ நான் சொல்கிறத எல்லாரும் ஒபே பண்ணணும், இந்த மாதிரியான ஒரு ஆட்டிடியூட்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு மைனஸாக முடிஞ்சிடும்.
இப்போ மீனம் ராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. உங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்துட்டு கண்டிப்பாக திறந்திருக்குது. பின்னோக்கி நகராமல் முன்னோக்கி நகர்ந்து போனீங்க அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மீனம் ராசியில் பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக இருக்க போகுது மேம்?
ஸோ ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க ஆல்ரெடி நிறைய பெட்ரேயல்ஸ், துரோகங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டாங்க, நிறைய வந்து இழப்புகளை ஃபேஸ் பண்ணிட்டாங்க, எல்லா பக்கமும் டிசப்பாயின்மெண்ட் தான் அவங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எதுலெல்லாம் அவங்க ஃபெயிலியர்ஸை சந்திச்சாங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு ஆண்டாய் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் இவங்க வந்து இவங்களுடைய கோல்ஸ் ரொம்ப ஹையாக இருக்குது, நான் வந்து ஒரு ரோல் மாடலாக மாறணும், அந்த அளவுக்கு என்னோட வாழ்க்கை நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா ஸோ அதை பண்ணக்கூடிய அளவில் இந்த ஆண்டு அவங்களுக்கு நிறைய விதமான பாசிபிலிட்டிஸை உருவாக்கி கொடுக்கும். இவங்க கூட இருக்கவங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ஏன்னா இவங்களுக்கும் வந்து அந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் எப்படிப்பட்ட ஒரு பாதிப்புகளையோ இல்ல மாற்றத்தையோ ஏற்படுத்தும்?
ஸோ பாதிப்புன்ற போது இவங்களுடைய கோல் செட் எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும், அதை நோக்கி போவாங்க, அதுக்கு கூட இருக்கவங்களும் சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுப்பாங்க. இதெல்லாம் இருக்கும் போது கூட இவங்களோட மைண்ட் செட் வந்து இவங்களை புல் பேக் பண்ணும். பழைய விஷயங்களை நினைக்கிறது, இது இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறது, அதை வந்து புஷ் பண்ணி உங்களை பின்னாடி இழுக்க பார்க்கும். ஸோ மூவ் ஃபார்வர்ட் பண்ண விடாம, முன்னேற்றம் இல்லாமல் பிளாக் மாதிரி பின்னாடி இழுக்க பார்க்கும். ஸோ அது மட்டும் இவங்களுக்கு அந்த பாதிப்பு கொடுக்கும்.
ஓகே, கண்டிப்பா. இவங்களுக்கான ஒரு பிளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது எதாக இருந்தாலும் மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணணும். இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி செய்யணும், அது ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது மனசில் வந்து கலக்கத்தை உண்டாக்கிக்கிறது, எப்போ பார்த்தாலும் மனசை குழப்பத்தோடு வச்சுக்கிறது, எப்போல்லாம் இவங்க குழம்புறாங்களோ அப்போல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபெயிலியர்ஸ் நடக்கும், பிரச்சனை ஏற்படும். ஸோ அது மைனஸாக இருக்கும்.
மீனம் ராசியில் பிறந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் உங்க மனசை ரொம்ப தெளிவா வச்சுக்கோங்க. நீங்க தெளிந்த மனசோடு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் உங்க கண் எதிர்க்க விரிஞ்சு கிடக்கு அப்படின்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்க தனிப்பட்ட முறையில உங்களுக்கான ஒரு பலன்களை தெரிஞ்சுக்கணுமா, உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி எல்லாம் அமைச்சுக்கிட்டா சிறப்பாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா, கீழே இருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கங்க. மீனம் ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமான பலன்களை ரொம்ப தெளிவாகவும் துல்லியமாகவும் சொன்னீங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.